நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் ட்ரெய்லர் 9 கொத்து கலப்பை 5 கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் ஸ்வராஜில் 735 FE model வண்டிங்க. 1994 மாடல் வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. TN 37 registration ஆன வண்டி. 9000 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. PTO cup ஓப்பனே பண்ணலீங்க. வண்டி கூடவே SRT company ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு 9 கொத்து கலப்பைங்க, 5 கொத்து கலப்பையும் சேர்த்து கொடுத்துறாங்க. செட்டா இருக்கும் இடம் கோயம்புத்தூரில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.